என்ன கோயிலுக்கு போறீங்களா? அம்மா முருகா, நீங்க சாமி கும்பிட வேற இல்லை போனே சொன்னாங்க தெரிஞ்சாக்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னா ரெண்டு பேர் ஜோடியா வந்துருக்கணும். ஜவாங்க என்ன நடந்தான்னு சொல்லுங்க. கடுமையான யோசனையில வந்து கொண்டிருக்கிறீங்க.
ஒரு யோசனையும் இல்லை.
சரி, உங்களோட தெரிஞ்சாக்கள் ரெண்டு பேர் வந்தவ என்ன செய்தவ? காசு இல்லைன்னு சொல்லுங்க. Please help me, please help me, please help மீன்னு சொல்லுங்க.
எப்படி நான் முப்பதாயிரம் வந்துட்டேன்.
அதில் ஒரு ஆள் வந்து இந்த மலையில பிடிச்சி பிடிச்சி ஏறி போய் கொண்டிருக்கு. புவனேசன்னையும் ஏறதுக்கு அங்கே போய் கொண்டிருக்கிறார். புவனேசண்ணா, இதில் ஒரு போசண்டு காட்டுங்க. என்ன இது? இது இதில் என்ன வேற நின்றா வயல்? ஐயையோ, மழை வெளுத்துட்டு மழை வெளுத்துட்டு. என்ன சோகமான விஷயம் என்னன்னா வந்து இவ்வளவு தூரம் நாங்கள் பயணிச்சு வந்து பலாங்கோட டவுனுக்கு வந்துட்டு. இந்த ஏர் கிளீனர் கொஞ்சம் அடிபட்டுட்டு அதை கொஞ்சம் பூட்டுறாக்காண்டி கராஜ் ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஐயோ, அவச்சாரம் அவச்சாரம் மேலே இல்லையா? ஒரு ஜோடி வந்து இந்த இடத்துல ஒரு அசிங்கமான விஷயம் செய்ததா சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு சரியான ஒரு சத்தமாக கிடந்தது. ஏர் ஃபில்டர் கலர தொடங்கிட்டா. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் நூற்றி ஒன்பதாவது நாள் நாங்கள் ஹப்பு தலையில் தான் நிற்கிறோம். நேற்று இங்கே போயிட்டு வந்த நாங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சீட்டுக்கு வந்து போயிட்டு வந்த நாங்கள் போயிட்டு வந்து இங்கேயே தங்கிட்டோம். தங்கிட்டு இன்றைக்கு நாங்கள் ஹப்பு தலையிலேருந்து அடுத்த இடத்துக்கு வந்து போக போகிறோம். ஹப்பு தலையில் இன்றைக்கு இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதனால் இங்கால ஒரு கோயிலுக்கு முன்னால் நிப்பாட்டி இருக்கிறோம். இதுலேருந்து பயணத்தை தொடங்க போகிறோம். டவுனுக்கு அங்காலேயே வந்து இருக்குது. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலாகும். அதில் தொல்பொருளியல் சின்னங்களும் போட்டிருக்கு. சரி, அதோட சொல்லியிருந்தேன் நாங்கள் நூற்றி இருபது நாள் பயணம் முடிஞ்சிட்டு யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து விருந்தொண்டு வைக்கிறேன்னு. கட்டாயம் இடம் வந்து என்ன ஃபிக்ஸ் ஆகலை. இடம் கேட்டிருந்த நீங்கள் இடம் வந்து நான் பதிமூன்றாம் தேதி இல்லாட்டி அதுக்கு கிட்ட முட்டை யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து கட்டாயமே எங்களுடைய காணொலியில் வந்து சொல்லியிருப்பேன். அதை அப்டேட் பண்ணுவேன். நீங்களும் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். அதோட எங்களுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே வரும். அதோட இந்த விருந்து விஷயத்தை வந்து உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் நண்பர்களோட குடும்பத்தோட வந்து எங்களோட கலந்து கொள்ளுங்க. பதினஞ்சாம் தேதி யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம். இதுதான் அந்த கோயில். இதில் போனால் பக்கத்துலேயே டவுன் இருக்குது. டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தொல்பொருளியல் சின்னம் இது நான் போட்டிருக்கேன். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம்தான். கூடுதலாக தொல்பொருளியல் சின்னங்கள் வைக்க வந்து பௌத்த கோயில்கள்லாம் காணுவோம். முதல் முறையாக இங்கே ஒரு முருகன் கோயிலில் இப்படி தொல்பொருளியல் சின்னத்தின் அடையாளம் கிடக்கு பாருங்க. ஹப்புத்தளை வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ கதில வேலாயுத சுவாமி கோயில், முருகன் கோயிலாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ற வரைக்கும் வந்து பூஜைகள் இடம்பெற்றிருக்கு. கனக தமிழ் மக்கள் வந்திருக்கணும் பாருங்க.
என்ன கோயிலுக்கு போறீங்களா? அம்மா முருகா முருகா, நீ உனக்கு ரெண்டு வைஃப், எனக்கு ஒரு வைஃபையாவது காட்டி கொடு. அப்படியா மச்சான்? சோட்ஸோட கோயிலுக்கு வந்துக்கிறீங்க, பிரச்சனை இல்லைண்ணே. சாமி மனசுல இருந்தா சரி. இதுதான் அந்த முருகன் கோயில். நீங்க சாமி கும்பிட வேற இல்லை வருகிறேன் மச்சான்.
கலவரம் வந்துருக்காங்க.
பரவாயில்ல, எடுங்க, இங்கே எடுங்க, அதையும் எடுங்க, சாப்பிடுவோம், நல்லா இருக்கு.
காணும் போ.
கோயில் கோயிலுக்கு போனா இவரான் ஐயா போல இருக்கு.
இவ்வளோ காணும் கணக்கு இருக்கு பூரா.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இந்த கோயில் சிறப்புகள் கொஞ்சம் சொல்றீங்களா? நல்ல பழமையான கோயில் போல இருக்கு. இதுல தொல்பொருள் சின்னம் போட்டிருக்கு.
நூற்றி இருபது வருஷம்.
நூற்றி இருபது வருஷம் பழமையான கோயிலோ. நாங்கள் நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து வரோம். இலங்கை ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒரு ஒரு இடத்துக்கும் போயிட்டு வரோம்.
சரி சரி,
இன்றைக்கு வந்து நூற்றி ஒன்பதாவது நாள். மொத்தம் நூற்றி இருபது நாள் அப்படியோ வேன்லேயே திரிகிறோம்.
தெரியுது.
ரெண்டு நாள் ஹபத்தலையில் வந்து நாங்கள் இன்றைக்கு அங்கால போகிறோம், அதான் பார்த்து நாங்கள். நல்ல விஷயம், என்ன சந்தோஷம். வேறு இங்கே உள்ள பார்த்து நாங்கள்.
உள்ளே போயிட்டு பாருங்க. ஓ,
அதில் வேறு ஏதாவது சிறப்பாக ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கா?
விசேஷம்னா இங்கே ஆடி உற்சவம் உண்டு.
ஆடி உற்சவம் இருக்குது, ரைட்.
மூணு தேர் போகும்.
ம் ம் சந்தோஷம். இப்படி என்னென்னு சொல்கிறேன், இங்கால பகுதியிலேயும் இந்த தொல்பொருளியல் சின்னத்தோட எங்களோட கோயில் இருக்கிறதே சந்தோஷம் தான். தமிழ் மக்கள் ஃபுல்லாகவே எக்கச்சக்க பேர் தமிழ் மக்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா இடமும் போய் பார்த்தோம்.
இங்கே. ஓ, இங்கே எஸ்டேட்டுகள் கூட.
தூர தூரத்தில் எக்கச்சக்க மக்கள் வந்துருக்கு.
தம்பட்டன் எஸ்டேட், டீ ஃபேக்ட்ரி,
ம் சரி சரி.
அங்கே தான் இந்த லிப்டன் சிப் இருக்குது.
ஓ, லிப்டன் சீட் நேட் போட்டாங்க, போயிட்டு வந்தோம் நாங்கள்.
பண்ணு.
சரி, சந்தோஷம்.
சரி ஐயா, சரி.
ஓகே, வரோம். கோயிலுக்கு போனால் பிரசாதம் சுண்டல் தர்றதோட சேர்த்து இந்த தேங்காய். ஆ சரி, அப்படியே நாங்கள் பின்னால் இறங்கி கொண்டிருக்கிறோம். இரத்தினபுரி நோக்கி வந்து போய்கொண்டிருக்கிறோம். அதுக்கிடையில ஒரு இடத்துல நின்றுட்டு தான் போவோம். எங்க எங்க
அங்க பலாங்கொடை
பலாங்கொடை. அடுத்தா வந்து பலாங்கொடை தான் வருது. அங்கே அங்கேயும் வந்து கணக்கு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கும், அங்கேயும் போயிட்டு தான் போவோம்.
வடக்கிட வச்சு தொட்டி கட்டி தான் நல்ல. ஆ பிளேண்டி வச்சு ஆ நல்லா இருக்கும்.
பிளேன்லேயே குடிக்க போகிறீங்களா? ம் போகிற வழியில் இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். பிளேண்டி ஒன்று அடிப்போம் வந்து.
இப்படி ஒன்று தான்
ஆ ஓ, பின்ன கட்டி கொண்டு போயிடணும்.
ஆனால் அது கட்டிட்டு வரேன்னா ஏடி லைசன்ஸ் வேணும்.
எங்கள்கிட்ட ஏடி இருக்குதா? அப்புறம் என்ன?
ஆ ஆனால் நீங்கள் ஓடலாம நாங்கள் ஓடலாம். அது
இல்லை, அது லைட்டுக்குன்னு சிலதுக்கு வாரதில்ல.
லைட்டுக்கு வேலை இல்லை. லைட்டுக்குன்னு இதுக்கு போடுறேன்டா, கரியர் போடுறேன்டா, இது கட்டாயம் தேவை. ஆனால் இப்போ போடலாம் அந்த லேண்ட் மாஸ்டர் மேலே சிஸ்டம்.
ம்
வட்டி இருக்கான் போல.
இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா இதில் அந்த பிளாக்காய், பிளாக்காய் என்ன ஈர பிளாக்காய் இல்லை, எங்கட பிளாக்காய் இருக்குல்ல அந்த
பிலாக்காய். அது உங்களோட பிளாக்கா? எங்க விளையாது பிளாக்கா?
இல்லை அது சரி.
நல்ல மாதிரியா இருக்கு உங்களோட பிளாக்கா.
நாங்கள் நாங்கள் வந்து பிலாப்பழமும் பிலாக்கொட்டையும் தான் எடுக்கிறோம் நாங்கள். ஆனால் இவையில் வந்து அந்த பிலாக்காயை சின்ன சின்னதாக வெட்டி அதில் பயன்படுத்தினோம்.
உணவு பழக்க வழக்கத்தில் வித்தியாசம் டிஃப்ரெண்ட் தெரியும் அவர் எடுத்துக்கிற மாதிரி.
ம்
நாங்கள் பழசில் சமைக்கிறோம். அந்த பிலாக்கா முத்த முதல் சின்ன இல்லாட்டி இது பிலாக்கா துண்டுண்டா பட்டி.
இவையில் க பெரிய பிளா பிளாக்காயை விட்டு ம் பிளேண்டி குடிப்பேன் ஒன்று வந்து இங்கால பொல் ரொட்டி, பொல் ரொட்டி, இங்கால பருப்பு கறி, சம்பல், இது இந்த கொச்சிக்காய் சம்பல், இது அந்த பலாக்காய் கறி.
ஆ ஆவி பிடிங்க சாப்பிடுங்க. இந்த
இது வந்து மிஞ்சி சம்பல்.
என்ன சம்பல்?
மிஞ்சி மிஞ்சி
மீன் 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 முதல் மீன் சம்பளோட ஸ்டேஷனோ.
மீன்ஸா? Okay okay.
ம்
ಹೌದು.
அந்த நேரம் உனக்கு இதை இறைச்சின்னு சொல்லி மாற்றி தந்து பழக்கிருக்கலாம் இல்லை? மறந்துட்டாங்களேடா.
அதெல்லாம் செய்யல.
ஆ
நானும் ஜோதி போய்
முந்தி எங்க இறைச்சின்னு நம்பி இருப்ப நீ.
கோழிக்கறியும் ரெண்டு போட்டுட்டு என்னடா இது அமர்த்திப்பாங்க.
ஆ
இங்க இங்க.
சரி, வெளிக்கிட்டு இனி முழுக்கிழமை வந்து இறக்க பாதை தான். மலை நாடுகள்ல இருந்து இறங்கி கொண்டிருக்கிறோம். சரியான ஒரு இறக்கம் தான். அதோட கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்தது, கணக்கு சிங்கள மக்கள் வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பஸ் பஸ்ஸாக டூர் வலிக்கிட்டுட்டான்.
நூறு வலிக்கிட்டு பாத்தியா பஸ் வலிக்கிட்டு வாங்கணும்.
ரெண்டு மூணு பஸ்ல நிற்கின மக்கள்.
ராஜா ஒரு ஐம்பது கிலோ பட்டை புரோட்டை கொண்டு வித்துருவோமா?
இந்தியாவில் வந்து அந்த அவகாடோ இருக்குதானே, அவகாடோ எல்லாம் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, எண்பது ரூபாண்டெல்லாம் போட்டு வைக்கணும். எங்களோட ஊர்கள்ல எல்லாம் சரியான விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ, ரெண்டாயிரம் ரூபாய் கிலோ. இங்கால மரங்கள் எல்லாம் சும்மா வளரும், சும்மா கொய்யாக்க பிடுங்குற மாதிரி பிடுங்கலாம். சரி, நாங்கள் ஊவா மாகாணத்துலேருந்து சப்ரகமுவா மாகாணத்துக்கு வந்துட்டோம். இங்கால போகிற வழியெல்லாம் எனக்கு நீர்வீழ்ச்சிகள் வந்து மெப்பில் காட்டுது, வீதியோரமாகவே எனக்கு நீர்வீழ்ச்சிகள் இருக்குன்னு காட்டுது. ஆனால் என்னென்னா வந்து மழை இல்லாத காரணத்தினால பெருசாக தண்ணி இல்லை அந்த இடங்கள்ல. ஆனால் இருந்தாலுமே ஏதாவது ஒரு நீர்வீழ்ச்சிக்கு கட்டாயம் நாங்கள் போய்க்க போவோம். சரியான இறக்க பாதை, நேரடியாக நாங்கள் மலைநாடுலேருந்து இறங்கி கொண்டிருக்கிறோம். சரி, இதில் போகிற வழியில் ஒரு நீர்வீழ்ச்சியும் நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, பகன் தொடுவாண்டு.
ரெண்டாவது பன்னெண்டு கிலோமீட்டர்ல போகணும்.
அந்த நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்து போக போகிறோம்.
அது கொஞ்ச காலமா ஃபேமஸ் ஆயிருந்த நீர்வீழ்ச்சி ஒன்று.
கொஞ்ச காலமாக ஃபேமஸ் என்ன, கொஞ்ச காலமாக சர்ச்சைகளுக்கு வந்தது அந்த நீர்வீழ்ச்சி. நாங்கள் மேலே போய் விஷயம் சொல்கிறோம் என்ன.
அது கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ரெண்டு கிலோமீட்டர் வந்து மேலே ஏறணும், சின்ன பாதை தான்.
தண்ணி வருது, கீழே தண்ணி ஓடுது.
போகிற இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க் பண்ணிட்டோம், எனக்கு போக போகிறோம். இங்கால கிட்ட வந்து கொண்டு போயிடாது, இந்த இடங்களில் பார்க் பண்ணிட்டு தான் போகணும். அதோட குளிக்கலாமா தெரியாத, குளிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் குளிக்கலாம். இந்த வீதியில் மேலே ஃபுல்லாமே கணக்கு ரெசார்ட், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. புகந்தொடு வ இல்லை நானூறு மீட்டரில் நடந்து போகணும். இதில் என்ன நடந்த சம்பவம்ண்டா வந்து போனே சொன்னாங்க தெரிஞ்சாக்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னே ரெண்டு பேர் ஜோடியாக வந்துருக்கணும். இங்கே வாங்க, என்ன நடந்தான்னு சொல்லுங்க. இங்கே கிட்ட வாங்கல, வந்து என்ன செய்தவ இங்க திரும்பி சொல்லுங்கப்பா, சொல்லணும் இல்லை அது
சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
அது என்னன்னு சொல்றேன்னு தெரியாம. ஐயோ ஐயோ, போகிற வழியிலே இருக்கு இந்த வாட்டர்ஃபால். அப்படியோ உங்களுக்குமே வந்து பயந்து சொல்லிட்டு பயந்து காட்டிட்டு போகிறோம். எங்கே போனாலும் ஒரு நாய்க்குட்டி ஒன்று பின்தொடரும். என்ன பல்லா நல்ல மழை காலம் வந்தமண்டா வந்து எங்கால பக்கத்தில் இந்த நீர்வீழ்ச்சியில் எக்கச்சக்கமான நீர் வடிஞ்சு கொண்டிருக்கும். ஆனால் இப்போ வந்து மழை காலம் இல்லையே, அதான் பிரச்சனை.
தண்ணி
மற்ற இந்த ரத்தினபுரியிலேருந்து பார்க்க சிவனொளி ரத்தினபுரியா இதில் போய் சிவன் பலாங்கொடையிலேருந்து பார்க்க சிவனொளி பாதம் தெரியும். என்ன ரத்னபுரம்
ஒரு பாதை இருக்கு. அதான்
இஞ்சால மச்சான் எக்கச்சக்க இது வச்சிருக்கேன். என்ன கடுகு, இதை பார்த்தா வெத்திலே மிளகு மிளகு ஆ இதை பார்த்தா உடனே வெத்திலேன்னு நினைப்போம். ஆனால் இது வந்து மிளகு கண்டு, மிளகு கோப்பி ஒரு கருவா கருவா அப்படி எல்லா மரங்களும் வச்சுக்கணும். சும்மா நட்டு விட்டால் வளரும். ஆனால் அங்கட கிளைமேட்டுக்கு கருவா எல்லாம் வளரும். எங்கட கிளைமேட்டுக்கு அங்கே கணக்கு பேர் வந்து வச்சுக்கணும். மிளகும் வளரும். ஒரு வீட்டை வந்து வச்சிருக்கு. போகிற வழியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. கீழே வந்து கடைகள் இருக்குது. பைக்கில் வந்து நாங்கள் இதில் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் வாகனத்தில் வந்தபடியாக தான் இதில் விடையெல்லாம் போயிட்டு கூடுதலான மக்கள் இங்கால பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த தண்ணி வந்து கூடுதலாக அருவி ஊற்றுகளில் இருந்து வரும். இப்போ எது விதமான பிரச்சனையுமே வந்து இல்லை. எங்கட பகுதிகளில் இருக்கிற மாதிரி வேலைக்கு வந்து தண்ணி பிரச்சனைகள் வந்து இருக்காது.
කියන්නේ ටිකට් කවුන්ටරේ එතනින් පහළට බහලා ගංගා දිගේ ගිහින් ටිකට් කවුන්ටරෙන් අහගත්ත හැකි.
டிக்கெட்டாமா? எவ்வளோ
ආ තිහයි තිහයි.
எவ்வளோ? முப்பது ரூபா இல்லையே, பர்ஸ் கொண்டுறே. அதுதான் சம்பவமே.
திருப்பி போங்க.
தூரத்தில் இருந்து பார்த்துட்டு போமா.
என்னட்ட முப்பது ரூபா வச்சிருக்கேன், போங்கடா. நான் மட்டும் போக வேண்டாம்.
மண்டையில் இந்த கொண்டையே மறந்துட்டோமே. இப்படி ஒரு சம்பவம் இருக்குமென்னு யோசிக்கலையே நாங்கள். கூடுதலாக இயற்கையான இடங்கள்ண்டா சும்மா பார்த்துட்டு போகலாம் நினைப்போம். ஆனால் இங்கால பகுதியில் வந்தீங்கன்னா எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸாக தான் ஆக்கி வச்சுக்கணும். என்னடா அந்த பகுதிகள் சுற்றி இருக்கிற இடங்கள், குடும்பங்கள் எல்லாமே வந்து வளர்ச்சி இதை நம்பி தான் இருக்குது. சொல்ல போனால் வந்து இலங்கை என்ற எழுபது வீதமான வருமானமே வந்து இந்த சுற்றுலாத்துறையை நம்பி தான் இருக்குது. அதனால் ஒன்றுமே செய்யலாது. இப்போ நாங்கள் உள்ளூராக்கள் போய்க்க ஓகே, அதே பாஸ்போர்ட்டோட வெளிநாட்டுக்காரர் வந்தால் அவைகளுக்கு வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா அவைகளுக்கு வேறு தொகையாக இருக்கும். சிகிரியாக்கெல்லாம் இப்போ நாங்கள் போய்க்க நூறுரூவாண்டா அவைகளுக்கு ஒம்பதினாயிரத்தி சொச்சம், சிலவில் நூறு மடங்காகவும் இருக்கும். ஆனால் அழகாக இருக்குது பாருங்க. சத்தம் கேட்குது, அந்த அருவின் சத்தம் கேட்குது. வாவ், கடுமையான யோசனையில் வந்து கொண்டிருக்கிறீங்க.
ஒரு யோசனையும் இல்லை.
சரி, உங்களோட தெரிஞ்சாக்க ரெண்டு பேர் வந்தவ என்ன செய்தவ?
யாரு?
தெரிஞ்சாக்க ரெண்டு பேரும் இந்த இதுக்கு வந்தவ இல்லை?
அதுதானே, அதை சொல்லேல, அதை என் வாயால
ஏனப்பா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
வீடியோ ஆதாரம் தான் கொடுக்கணும்.
அது கொடுத்தா அடல்ட் கண்டென்ட் ஆயிரும்.
இல்லை, அது கொஞ்சம் பேருக்கு தெரியும். இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தா தெரியும்.
ப்ளஸ் ஐ அது நீர்வீழ்ச்சியை பார்த்தா தெரியுமா? நானுமே பார்க்கல, இன்றைக்கு நீர்வீழ்ச்சியை நேரில் பார்ப்போம். என்ன
லிப்டன் சீட் என்ன
இதில் டிக்கெட்டா மச்சான் இல்லாட்டி இது ஹோட்டல் என்ன?
இல்லை,
பிஹிண்டல் இங்கே வந்து இந்த ஹோட்டல் இருக்கு. நான் இதான் வாசல், இதை தாண்டியா போகணும். ஓ, அப்போ இந்த இடங்கள்லேயே பெரிய பெரிய ரிசார்ட்டு ஹோட்டல் எல்லாம்.
ஹோட்டல் அடிச்சு போனான்.
ஓ,
லிப்டன் சீட்
நீங்கள் ஆட்டோவுக்கெல்லாம் வந்தால் கூட இது மட்டுமே வந்து பார்க்கிங் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, பார்க்கிங் வசதி இருக்குது. நாங்கள் ரோட்டை பார்த்துட்டு சின்ன ரோட்டோனபடியாக வந்து உள்ள விடையில. ஆ காசு இல்லை, உண்மையாக கொன்றீ. நீர் நீர்வீழ்ச்சி குளிக்கிற இடம் பண்ணிங்கள், நாங்கள் சும்மா வந்தோம். எவ்வளோன்னு கேளுங்க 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 இருக்கா
முப்பது ரூபா. டிக்கெட்டுக்கு முப்பது ரூபா.
போகிறேன், காசு இல்லைன்னு சொல்லுங்க.
இங்கே அப்படி நான் முப்பது ரூபா இடம் வந்துட்டேன்.
Please help me, please help me, please help மீன்னு சொல்லுங்க.
கொடாக்கில் தள்ளி இறங்க இடையில சொன்னான் தானே உங்களுக்கு முப்பது ரூபா அந்த அக்காட கைக்க சொன்னானே.
இவ்வளோ தூரம் ஒன்றரை கிலோமீட்டர் போயிட்டு வரணும். இப்போ
போயிட்டு வாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
இப்போ என்ன சம்பவம்னா வந்து காசு காசு கொன்றையில் இப்போ அன்னையிட்ட காய்ச்சி காய்ச்சி ரீலோட்டு போட்டாச்சு.
அதாம்மா.
ஃபோனில் காசு கிடக்கு, இப்போ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் செய்யலாம் தானே.
හරි.
இப்போ ரீல் ஆ ஆஹா
ආ ආ දැන් අපේ සක්සස් වුණා නැත්නම් නැත්නම් ආයි බලන්න.
சக்ஸஸ். அப்போ நூறுரூவாய் வந்து ரீலோட்டை போட்டுட்டு போகிறோம். எப்படியும் நீங்கள் போய் சமாளித்து காய்க்க வலிக்கிட்டா போய் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போனே சொன்னால் முப்பது ரூபா வச்சுருந்துருக்காரு எங்களுக்கு சொல்லாம கொள்ளாமல். எங்கள்கிட்ட முப்பது ரூபா கூட இல்லை.
அந்த முப்பது ரூபா
சரி, அதுக்கு அறுபது ரூபா தான் டிக்கெட்டாகவே இருக்கு, நூறுரூவா போட்டு விட்டுனாங்களானே. பொடி சப்போர்ட்.
பொடிசா போட்டு
பார்த்தீங்களா, எனக்கு சிங்களம் தெரியாமே அவன்கிட்ட கேட்டிருக்கிறேன். நீங்கள் கேட்க சொல்ல என்னண்டா அவர்கிட்ட கேட்குறது எல்லாம் வாயில திறந்தால் தான் வரும். சரியா?
நான் இல்லை போனுக்கு முன்னாடி போறேன். நான் பொடிசா போறேன்.
வாவ், நல்லா இருக்கு. அந்த இங்காலையும் பக்கத்தில் வந்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த வியூவோடையே நீங்கள் டீ ஏதாவது குடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் உள்ளே வந்து ஏறி போகணும். ஆனால் நல்லா இருக்குது. இந்த வெளியில் வெக்கையாக இருந்தது, இந்த இடத்துக்கு வந்தோடனே குளிராக இருக்குது. வா, நடந்து வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் பெறணும். பாறைகள் தானே. எங்கே போகிறீங்க போனேசண்ணா? ஒரு ஸ்பாட் போனேசண்ணாக்கு தான் தெரியும் அந்த இடம்.
வலிக்கு விழுந்துரும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்த இடம் எங்கே?
அதான் அங்க உங்களுக்கு அந்த வீடியோ அந்த வீடியோ எடுத்துக்காங்க.
ஏன் போன ஏன் போன இந்த இடம் ஃபேமஸ்?
அரைக்க கணக்க நீர்வீழ்ச்சியில் தண்ணி இல்லை, இதில் நல்ல தண்ணி ஓடுது. குளிப்போம், கட்டாயம் குளிப்போம். ஏண்டா ட்ரிப்பு முடிய போகிறது, இனி இந்த பாக்கியம் கிடைக்காது. இதில் வழுக்கு மட்டும் பார்த்து நாங்கள், ஆனால் இதால் தான் போக சொன்னவன். சோளமுத்தா இங்கால ஆல்பமாக இருக்குமான்னு நினைக்கிறேன் நான். நல்ல தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி குளிருது. நாங்கள் அங்கே இருக்குதான் இந்த உச்சிக்கு வந்து போகணும். இங்கால சைடுக்கு வந்துட்டோம். மழை துமிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, குடிநீர் மூலாதாரமாக இவ்விடத்தை தூய்மை குளிப்பதனே தவிர்க்கும். சும்மா சொல்கிறதான் ஒரு இடத்த பார்க்க போகிறோம்ண்டு அப்பா நடந்து போய் கொண்டிருக்கிறோம். மேலே குன்றுகள் மேலே இருக்கலாம்.
அந்த எப்படியோ நடந்து அந்த இடத்துக்கு போகணும். ரெண்டு மலைகள், அதுக்கு நடுவில் பெரிய ஒரு இடம் இருக்குது. மழை காலங்களில் இது எல்லாமே வந்து தண்ணி மேவி பாயும். இங்கே பாருங்க, அதில் ஒரு ஆள் வந்து இந்த மலையில் பிடிச்சி பிடிச்சி ஏறி போய்க்கொண்டிருக்கு. புவனேசன்னையும் ஏறுறதுக்கு அங்கே போய்க்கொண்டிருக்கிறார். கயிறு இருக்கு ஐயா, பிடிச்சி ஏறுறதுக்கு கயிறு இருக்கு, அதில் வச்சுக்கிறாங்க. சில நான் நினைக்கிறேன் ரோட்டால் அதில் இறங்குறதுக்கு நல்ல பாதை ஒன்று இருக்கும் போல இருக்குது. மற்றது என்ன சம்பவம்ண்டா வந்து மழை துமிக்குது. இப்போ ஃபோனெல்லாம் இங்கே வைக்கிறேன்ற ஒரு கேள்வி, ஒரு ஷாப்பிங் பேக்கும் கொண்டு இல்லை. குளிக்கலாம் மழைக்கு, ஆனால் மழைக்கு இந்த நேரம் குளித்தா வந்து தண்ணி கூட தொடங்கிடும். இங்கே பாருங்க, இந்த பாறைகள்லேயே இதில் இதில் ஓட்டைகள் மாதிரி இருக்குது. சில இடங்கள்ல இதை பார்த்தா கால் பாதம் பண்ணி விட்டுறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாதத்தின் அடையாளம் மாதிரி தானே இருக்குது. தண்ணின்ற ஃபோர்ஸுக்கு இதெல்லாமே அடிச்சு அடித்து கரைஞ்சி போயிருக்கு. இனி இங்கால இந்த தண்ணிகளுக்கு இடையில தான் போகணும். ட்ரிப் முடிகிற நேரம் ஒன்றுமே நடக்கக்கூடாது. இத்தனை நாள் பயணம் செய்துட்டு பிறகு கடைசி இருக்கிற கொஞ்ச நாள்ல ஏதாவது நடந்தால் சொக்கா இருக்கும். இதில் கயிறும் கட்டியிருக்கு. நான் நினைக்கிறேன் பிடிச்சி ஏறுறதுக்காக சப்பாத்தோட இந்த பகுதிகளுக்கு வந்தால் ஈஸியாக இருக்கும். சில இடங்கள் வந்து வழுக்கிற மாதிரி இருக்கும், கவனமாக போகணும். ஹாய் புனேசண்ணா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எங்கே வந்து நின்றவ
வீடியோல காட்டுறேன்.
சொல்லுங்க?
இதுல வேண்டாம்.
அதுலையா?
நீங்க நிக்கிறதான் போட்டப்பா.
ஐயோ அவச்சாரம் அவச்சாரம் மேலே இல்லையா? சூப்பராக இருக்கு. ஆனால் இதுகளுக்குள்ள வந்து இதில் இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, ஏண்டா ஆல்பமாக இருக்கும். ஓ இதில் வந்து புவனேஸ்வரன் நண்பர்கள் நின்றவையா?
எந்த நண்பர்களா
புவனேஸ்வரனா ஒருக்கா போஸ்ட் காட்டுங்க. புவனேஸ்வரனா இதில் ஒரு போஸ்ட் ஒன்று காட்டுங்க. என்ன இது இது இதில் என்ன வேறு நின்றவ வயல்
இப்படி போஸ்ட் கொடுங்க?
சொல்லுங்கப்பா.
எனக்காடா தெரியும்.
தெரியாட்டி கேட்டு தெரிஞ்சவள விடுங்களேன்.
இல்ல இல்ல, மற்ற இவருக்கு லொகேஷன் எல்லாம் தெரியும்.
அதுதான் இது இது இதென்றார், அங்க தண்ணிக்கலன்றார்.
பகவான் தருவேன்.
எது
அந்த அதுக்கு இந்த நீர்வீழ்ச்சி பயங்கர ஃபேமஸ் ஆயிருந்துச்சு கொஞ்ச காலம்.
அதுக்கப்புறம் ஃபேமஸ் ஆயிட்டு.
யாருக்குமே இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கா தெரியாதேடா.
அப்போ உங்களுக்கும் ஒரு லட்சியம் வந்து இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கணும் பார்க்கணும்னு பார்த்துறீங்க.
இல்ல அங்க ஒருத்தன் புதுக்குடி இருந்த ஒருத்தன் வந்தான், அண்ணா அந்த நீர்வீழ்ச்சி எங்கண்ணா இருக்கா இருக்கா ரூட்டு போட்டு தானே போ, இது அந்த நீர்வீழ்ச்சி. அண்ணா நான் போறேன் அந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்து போறேன்னு போட்டோ. அப்ப இப்ப கேடா போயிட்டான் அவன்.
ஐயோ ஐயா, அவர்கிட்ட பேரையும் சொல்லிவிடுங்க மதிப்புக்குரிய.
வேணாம் சும்மா இரு, அவனை மாட்டி கொடுக்கூடாது.
இந்த இடம் ட்ரெண்டிங்கில் இருக்க போனே சென்றான நண்பர்கள் இந்த இடத்த தேடி வந்திருக்கிறோம்.
இல்லடா மேல இருந்து பாக்க ஒரு விளக்குட ஷேப் மாதிரி இருக்கு.
Right right right.
அந்த பானை பக்கத்துல என்ன மழை வருதா விளக்கு தானே மழை சொல்லுவேன்
என்ன சோகமான விஷயம் என்னென்னா வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் பயணித்து வந்தும் இந்த இடத்துல குளிக்கலான்னு கொஞ்சம் பதிய போய் குளிக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி போசா வேணும். இந்த இடம் சரியான ஆல்பமாக இருக்குமா.
கிட்டத்தட்ட விளக்கு மழை தெரிய விளக்கு தெரிய.
மேலே இருந்து பார்க்க வந்து இது ஒரு விளக்கு மாதிரி ஒரு அமைப்பில் தெரியும் வந்து சொல்லினோம். ஆனால் மேலே போகிறதுக்குரிய வழி இல்லை. வேற பிரச்சனை இல்லை, இறங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த கயிறு வச்சுக்கணும், வழுக்கும். ஒத்த கையில் ஃபோன், ஒத்த கையில் கயிறு, அதோடு நாங்கள் இறங்குவோம். ரைட். அடுத்தது வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல குளிக்கலாம் வாங்கால குளிப்போம் கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அதோட அப்போ வந்ததுலேருந்து நாங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், சொல்லாமல் ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல அண்ணன் நக்கலா. அது என்னென்னா வந்து ஒரு ஜோடி வந்து இந்த இடத்துல ஒரு அசிங்கமான விஷயம் செய்ததாக சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு அதுக்கு பிறகு தான் இந்த இந்த என்னென்னு சொல்கிறேன் இந்த ஃபோட்டோ போலே வந்து ட்ரெண்டிங் ஆனதுண்டு போனேன் சொன்னால் சொன்னவர். அதான் நாங்கள் மறைமுகமாக நகைச்சுவையாக காய்ச்சி கொண்டு வந்த நாங்கள். அப்புறம் அதுக்கு பிறகு அவையில் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மழை விளக்க தொடங்கிட்டு விலைக்கு வெளிக்கிடணும். ஐயையோ மழை வெளுத்துட்டு மழை வெளுத்துட்டு நாங்கள் நினைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, போன நினையாமல் கொண்டு போயிடும், அதுதான் முக்கியம். ஊ மழை வெளுத்துட்டு சரி மேலே வந்துட்டோம். குளிக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் மழை குழப்பிட்டு அதோட அங்கே கூடுதலாக தண்ணி இல்லை. இஞ்சால குளிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பாதத்துக்கிட்ட தான் தண்ணி நிற்கிது. அதனால் படுத்து கொண்டு தான் குளிக்கணும். அதனால் வந்துட்டோம். மழைக்கெல்லாம் நனைஞ்சாச்சு. நாளைக்கு தடிமலமும் தெரியலை.
சந்திச்சிருந்தேன் அண்மையில சந்திச்சிருந்தேன் நாங்கள் ரத்னபுரியில இருந்துட்டு எல்லாம் பார்த்தோம்.
பலாங்கோட டவுனுக்கு வந்துட்டு
அந்த அண்ணா நேற்று கால் பண்ணியிருந்தேன்.
கொழும்பு அடிக்கிறாராம், இன்னைக்கு வந்துட்டாராம். வந்த இன்னைக்கு சாப்பிட்டு சங்கமிச்சு நாளைக்கு
பலாங்கடை டவுனை அப்படியே பார்த்து கொண்டு வாங்க.
அது பெரிய டவுன்.
கூடுதலாக நாங்களும் ஒரு ஒரு ஊர்களுக்கு போய் முதலாவதாக டவுனை தான் பார்ப்போம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இருக்கிற விஷயங்களையும் தேடுவோம். இங்கே இங்கால பகுதிகளில் எக்கச்சக்க நீர்வீழ்ச்சிகள் கணக்கு இருக்காம். நீண்ட ஒரு டவுன் தான் பாருங்க. இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாளைக்கு அடுத்தடுத்த நாட்கள் போய் பார்ப்போம் நாங்கள்.
என்ன கோல் அடிக்கிறீங்களா?
இரவு பின்னரம் போல தான் வருவார். சாப்பிட்டு
இதுலேருந்து ரத்னபுரி வந்து நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர், கொழும்பு வந்து நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர், கல்தோட்டம் வந்து முப்பது கிலோமீட்டர்.
அரிசி அங்கால சாப்பிடுவேன் டவுன்ல சாப்பிடுவேன். கழுத்தோட்டம் கொழும்பு ரத்னபுரம் இந்த ரோடாலும்
எங்கால திரும்பி நான் வந்து கொழும்புக்கு போகலாம். எதால போ
இதான் என்ன கொழும்பு பக்கத்துல வந்துட்டு
இந்த டவுன்ல இருந்து கொழும்பு நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் காட்டுது. ரத்னபுரி இந்த சைட்ல இருந்துட்டு அங்கால போனோம்னு சொன்னா கொழும்பு தான். இது கொழும்புல இருந்துமே நீங்க ஈஸியா வந்து கொள்ளக்கூடிய மாதிரியான இடங்கள் தான் இந்த இடங்கள்.
இந்த இந்த இதான் வடிவா
வா, வடிவா இருக்கு. ரெண்டு ரோட்டுக்கு நடுவில் அதை பிரிக்கிறக்காண்டி இங்கால பூக்கள்லாம் வச்சுக்கணும். அப்படியோ பலாங்கடை டவுனில் இறங்கிட்டோம். இறங்கி ஒரு நடையொண்டு போடுறோம். நீங்களும் அப்படியே டவுனை பாருங்க. பார்க்கிங் பெருசாக கிடைக்கல. இப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இங்கால மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்ட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பெரிய பன் சிலை ஒன்று இருக்கு. பெரிய நீட்டு டவுன் தான். அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சரி, பலாங்கொடையில் இங்கே ஒரு அண்ணா வீட்டுக்கு வந்துக்கிறேன். இவர் வந்து அருகம்பையில் எங்களை சந்திக்க வந்தவர். அருகம்பை பீச் அடியில் சந்திச்ச நாங்கள்.
அங்க மலை இடையில பாந்துறையில மலை இல்ல பாந்துறையில மலை.
ஹலோ,
இது கருப்பட்டி இல்லை போடுறேன் கட்டில
வட்டிலப்பம்டா, வட்டிலப்பம். அப்படியே மாதிரிலாம் விளையாடிட்டு அகல் வந்திருக்கணும். அண்ணாண்ட பிள்ளைகள் மூன்று பேர் இதில் இருக்கணும்.
யூடியூப்ல வரும். வெளியில எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிவிடுங்க.
வாங்க எல்லாரும் இங்க எல்லாரும் வரலாம். எல்லாரும் வாங்க.
கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்கடா. பலாங்கொடை பலாங்கொடை
வராங்க ஹாய்.
பலாங்கொடை சொல்லிடுங்க. Right right
வேனை கண்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
தெரியாது.
ரைட் ரைட் ரைட். சந்தோஷம் சந்தோஷம். இங்கே வசீமண்ணாவை ஏற்றிட்டோம். இன்றைக்கு இரவு வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம், ஆற்றுக்கு போக போகிறோம். என்ன இங்கே அதே இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் வெள்ளிக்கிழமை.
ஆத்து
வெள்ளிக்கிழமை முஸ்லீம் மக்கள் வந்து சரியாக கொண்டாடிக்கணும். அன்றைக்கு இறைவனுக்குரிய நாள் வந்து பள்ளிக்கு போயிட்டு அதுக்கு பிறகு குடும்பம் குடும்பத்தோட ஆக்கி நல்ல ஒரு இதாக ஒரு திருவிழா மாதிரி.
விருந்து சாப்பிட்டுட்டு
அப்போ நாங்களும் வந்து நாங்களும் அப்போ இன்றைக்கு இரவு போய் ஆற்றுக்கு போய் ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். அதுக்கு முதல் இந்த ஏர் கிளீனர் கொஞ்சம் அடிபட்டுட்டு அதை கொஞ்சம் பூட்டுறாக்காண்டி கராஜ் ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
பக்கத்தில் ஒரு பெரிய சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருந்தது. எல்லாமே கழுவுறதுலேருந்து கராஜ்லேருந்து எலைமேன்லேருந்து சகலம் பார்க்குற இடம். அதுக்கு தான் வந்துருக்கிறோம். சரியான ஒரு சத்தமாக கிடந்தது. ஏர் ஃபில்டர் கலர தொடங்கிட்டு அதான் அப்படியோ வச்சு பூட்டோம்னு வந்துருக்கிறோம்.